ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் இது வந்து மஞ்சள் பூசணிக்காம்பாங்க, சில பேர் தடியங்கான்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பட்டையெல்லாம் சீவிட்டுங்க துண்டு துண்டாக நறுக்கி வச்சாச்சு. இது இனிப்பு போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து புளி மண்டி தான் வைக்க போகிறோம். தோலை சீவிட்டு சின்ன சின்ன சைஸாக நறுக்கியிருக்கு. வெங்காயம் நறுக்கியிருக்கு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் தயார் நிலையில் நறுக்கி வச்சுருக்கு. ஆனால் தாளிக்க போகிறது யார்? யார்? கலையரசி அம்மா. வானொலி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிட்டாங்க. ஆயிலை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் ரெண்டையும் போட்டோன்னு வச்சுக்கோங்க. அவங்க சும்மா பட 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 படன்னு பொரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டுடணும். அது சின்ன வெங்காயம் போட்டு மட்டும் புளி மண்டி வச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு தக்காளி சேர்த்து வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல, அது இந்த ஒரு காய்க்கு மூணு பேர் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? தடியங்காய், மஞ்சள் பூசணி, நாங்கள் வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவோம். அந்த காயை இறக்கி விட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கணும். அதுக்கு முன்னாடி அதில் சேர்க்க வேண்டிய ஐட்டத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, சரியா? முதல் தேவை உப்பு. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. உப்பு அதிகமாக போனாலும் சாப்பிட முடியாது, உப்பு கம்மியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. உப்பே இல்லாட்டி கூட சாப்பிடலாம்னு வச்சுக்க, உப்பு அதிகமாக போனால் மட்டும் ஒன்றுமே செய்ய முடியாது. உப்பை சேர்த்துட்டு மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லா தூளையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துங்க. கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துங்க. ஏன்னா நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம், அப்போ சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கழனி தண்ணியில் மட்டும்தான் புளியை கரைக்கணும். புளி மண்டியை பொறுத்த வரைக்கும் பச்சை தண்ணியில் கரைக்கக்கூடாது புளியை. கழனி தண்ணி, அரிசி களையிறோம்னா கழனி தண்ணி, அதை களைஞ்சி தான் ஊற்றணும். நம்ம எப்போவுமே கழனி தண்ணியை வந்து காய் வேகறி வேக வைக்கிறதுக்கு, புளி கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். நாங்கள் பெரும்பாலும் மற்றதுக்கு யூஸ் பண்ணாட்டியும் புளி மண்டிக்கு கம்பல்சரி கழனி தண்ணியெலாம் புளியை கரைப்போம். அதான் டேஸ்ட்டு. காரமும் புளிப்பும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு ஊற்றிடுங்க தண்ணியை. காய் நல்லா வெந்து நல்லா ஒரு கொதிலே கூட வெந்துருவாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். கலையரசியம்மா தண்ணி பத்தலை, புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கிறேன். நாங்கள் ஊற்று கலையரசியம்மா ஊற்று, நீ வைக்கிறது தான் சாப்பாடு, அதை தான் நாங்கள் சாப்பிட்றோம், வேறு வழி அப்படின்னு சொன்னோன்னே இவ ஒருத்தி அப்படின்னு சொல்லி கரைச்சி ஊற்றுறேன்னு சொல்லி ஊற்றிருச்சு. ஏன் கலையரசி சோகமாக இருக்கு அப்படின்னா, மணி பதினொன்றரை ஆயிடுச்சு, எனக்கு டீ போடலையே அப்படிங்குது. நீ மண்டியை கரைச்சி கொதிக்க வை, நான் உனக்கு டீ போட்டு தரேன் அப்படின்னு சொன்னேன். வாய் மட்டும் தான் பேசுகிறா, எங்கே வேலையாகுது அப்படிங்குது. மண்டி பாருங்கள் கொதிச்சு அப்படியே தண்ணி வற்றி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, சும்மா தக தகன்னு. அது சாம்பார் வேற இன்னைக்கு கேட்கவா வேணும். இதை சாதத்தில் அள்ளி போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் இதெல்லாம் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதில்ல, சைடிஷை தான் வச்சுக்குவோம். ஆனால் சுட சுட சாதத்தை போட்டு ஒரு அப்பளத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்டாலே மத்தியானம் லஞ்சு முடிஞ்சிடும். ஓகேவா? ஆனால் நாங்கள் சாம்பார் சாதம் சாம்பாருக்கு சைடிஷாக வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பரங்கிக்காய் போட்டு புளி மண்டி வச்சுருக்கோம். இதே வெண்டைக்காய் போட்டு வைப்போம், கத்திரிக்காய் போட்டு வைப்போம், வாழைக்காய் போட்டு வைப்போம். புளி மண்டி இல்லாத சமையலே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டாக இது வந்தக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பிஞ்சு வெல்லத்தை சேர்த்துக்க. புளிப்பு இனிப்பு காரம் மூணு சேர்ந்து செம்மையாக இருக்கும். இந்த காய் சீசனில் வாங்கி சாப்பிட்டா தான், இப்போ சீசன் டயத்தில் தான் அந்த காயை செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி பரங்கிக்காய் இல்லாட்டி இதுக்கு பேர் என்ன மஞ்சள் பூசணி, தடியங்காய், உங்களுக்கு எந்த காயின்னு தோணுதோ பேர் அந்த காயை கடையில் கேட்டு கீத்தாவும் கொடுப்பாங்க, பெருசாக கொடுப்பாங்க, எப்படி வேணுமோ வாங்கி கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது கலையரசி அம்மா வந்து புளி மண்டி செம்மையாக வைப்பாங்க. அது இந்த பரங்கிக்காயில் வச்ச புளி மண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. அது இன்றைக்கி வேறு கரண்ட்டு வேறு போயிருந்துச்சு, அன்னைக்கு வேறு செஞ்சுருந்தாங்க. நல்ல வேளை கரண்ட் இல்லாமல் இருந்ததுக்கு சூப்பராக ஒரு சைடிஷை வச்சு சாப்பிட்டதுனால கலையரசி அம்மா தப்பிச்சிச்சு, நாங்களும் தப்பிச்சோம். கரண்ட் இல்லாமல் டிவி பார்க்காம எப்படிங்க சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாதுல்ல, கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. டிவி பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் யார் என்ன சமைச்சு வச்சாலும் அதில் உப்பு இருக்கா, காரம் இருக்கா, புளிப்பு இருக்கா, இனிப்பு இருக்கான்னு தெரியாமல் டிவி ஆன்னு பார்த்துக்கிட்டு வாய் திறந்துருக்கா அப்படியே சாதத்தை எடுத்து எடுத்து உள்ளே போட்டோம்னா உள்ளே சாப்பாடு படுக்க போயிடும். சாப்பாடு சமைச்சவங்களும் தப்பிச்சாங்க, சாப்பிட்டவங்களும் தப்பிச்சாங்க. என்ன இருக்குது அதில் என்ன உளுந்துச்சுன்னு கூட தெரியாமல் ஆன்னு வாயை திறந்துக்கிட்டு டிவியை பார்த்துட்டு சாப்பிடுவோம். இன்றைக்கி டிவி வேறு இல்லையா, அதனால் கலையரசி அம்மா செஞ்ச மண்டியை வந்து ரசித்து ருசித்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டோம். மத்தியானம் அது கரண்ட் இல்லாதனால காத்தோட்டமாக வெளியில் வராண்டாவில் உட்காந்து சாப்பிட்டோம். அது இன்னும் வேறு லெவலாக இருந்துச்சு. புளிமண்டி சாம்பார் அப்பளம் வச்சிருந்துச்சு கலையரசி, வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரத்துலேயும் வலிச்சு ஊற்றிருச்சு கலையரசி. கலையரசி வேலையில் கரெக்டாக இருக்குமா. கையோட கையை பாத்திரத்தையும் மாற்றி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. சமைச்சதை கொண்டு போய் நம்ம பரிமாறும் போது நீட்டாக இருக்கும். அந்த சட்டியோட தூக்கிட்டு போய் சில பேர் வீட்டில் சாப்பிடுவாங்க. குழம்பு சட்டி, சோத்து சட்டி, அப்படியே எண்ணெய் சட்டியோட தூக்கிட்டு போய் அந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. சாப்பாடை சமைச்சு முடிச்சுன்னா அடுத்த பாத்திரத்தில் அதுக்கு என்ன அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி வலிச்சு வச்சுட்டு சாப்பிடுங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.